Hi friends, good morning, happy Sunday. இன்னைக்கு சண்டே. எங்கள் வீட்டில் காலைல டிஃபன் பார்த்தீங்கன்னா தோசை. தோசைக்கு சைட் டிஷ் பார்த்தீங்கன்னா தேங்காய் சட்னி ஆகும். நம்ம ஆளுக்கு அபாக்கஸ் கிளாஸ் இருக்குது, கடகடன்னு கொடுத்து அவர் அனுப்பி விடணும். Sunday Dhaneesh,
Happy Sunday ma'am.
Dosa எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா? கொஞ்சோண்டு வாட்டர்மெலன் ஜூஸ் இருக்குது, அதையும் குடிச்சிரு சரியா?
ஓகே.
எத்தி பார்க்கணும் உள்ள, அப்போ தான் வந்துட்டு தெரியும்.
அது வந்து தண்ணி என்ன
தண்ணி என்ன நினச்சியா? ஜூஸ். இன்னைக்கு வந்துட்டு Blondie இருக்குல்ல, அதோட ரெசிபி வந்துட்டு ஷேர் பண்ணுறேன். ஒயிட் சாக்லேட் ப்ரௌனி உண்டுல, அதான், வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப ஈஸி, டக்குன்னு வந்துட்டு செஞ்சிடலாம். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள், வீட்டில் எல்லாருமே ரொம்ப லைக் பண்ணுவாங்க சரியா? இதுக்கு தேவையான பொருள்னு பார்த்தீங்கன்னா இது இவ்வளோ தான். இந்த மெஷர்மெண்ட் மட்டும் தான் இதில் மேட்ரு, வேறு எந்த விஷயமும் கிடையாது. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ஒன்றா வந்துட்டு அவனில் வச்சா வெந்துட போகுது. ஈஸியாக பண்ணிடலாம், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இந்த கேக்ஸு, ப்ரௌனிஸ், Blondies இதெல்லாமே வந்துட்டு நல்ல குவாலிட்டியான சாக்லேட், அப்புறமா கொக்கோ பவுடர் இதெல்லாம் யூஸ் பண்ணி பண்ணும்போது டேஸ்ட் வந்துட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து வென் ஹாட்டன் அப்படிங்கிற ஒரு பிராண்ட் சாக்லேட்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், ரொம்ப சூப்பராக இருக்குது. அமேசானில் கிடைக்கும், பக்கத்தில் வந்துட்டு உங்களுக்கு கடைகளில் கிடைச்சா வாங்கிக்கோங்க, அப்படி இல்லைன்னா அமேசானில் இருக்குது சரியா? கொஞ்சம் காஸ்ட்லி தான், ஆனால் வந்துட்டு டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம வீட்டுக்குன்னு செய்யும்போது இதை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பட் சேல்ஸுக்குன்னு போகும்போது அந்த சாக்லேட்ஸ்லாம் யூஸ் பண்ணாதீங்க, ஏன்னா அது ரொம்ப காஸ்ட்லி, உங்களுக்கு வந்துட்டு ப்ராஃபிட் வராது. அதனால தான் சொல்கிறேன் சரியா? ஸோ இப்போ பார்த்துடலாமா என்னெல்லாம் அப்படின்ட்டு. முதல்ல வந்துட்டு ஒரு 2 முட்டை, 150 கிராம் அளவுக்கு வந்துட்டு ஒயிட் சாக்லேட் எடுத்திருக்கேன். 150 கிராம் அளவுக்கு சுகர், இதை பவுடர் பண்ணி எடுத்துக்கணும். 120 கிராம் அளவுக்கு மைதா, 1 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எக்ஸ்ட்ராக்ட் வந்துட்டு எடுத்துக்கணும். இந்த சாக்லேட் வந்துட்டு டாப்பிங்ஸ்க்காக வச்சுருக்கேன், வேறு சும்மா வேண்டான்னா விட்டுறலாம் சரியா? அப்புறம் 100 கிராம் அளவுக்கு பட்டர். கடையிலலாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க, பாதி பட்டர் பாதி எண்ணெய் தான் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்துட்டு வீட்டில் செய்யும்போது நம்ம வந்து பட்டர் போட்டு செஞ்சுக்கலாம் சரியா? என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒயிட் சாக்லேட்டோட இந்த பட்டர் உண்டில் இதை சேர்த்து அவனில் வச்சு நான் வந்துட்டு மெல்ட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஒரு 40 செகண்ட் வச்சோம் அப்படின்னா மெல்ட் ஆயிரும். இப்போ ஒரு பவுல் ஒன்று எடுத்துட்டு அதில் அந்த முட்டையை வந்துட்டு உடச்சி ஊற்றிப்போம். நெக்ஸ்ட்டு அந்த பவுட்ரு பண்ண சுகர், அப்புறம் 1 டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணிலா எக்ஸ்ட்ராக்ட் வந்துட்டு போட்டுப்போம். இப்போ இதை நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும். பீட்டரில் பண்ணிக்கோங்க, அது இன்னும் ஈஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு நுர வர மாதிரி வந்துட்டு அடித்து எடுத்துக்கோங்க, லைட் எல்லோ கலர் சரியா? இப்போ நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல பட்டரும் அந்த சாக்லேட்டும், அதை வந்துட்டு இதில் சேர்த்துப்போம். நெக்ஸ்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மிக்ஸ் ஒன்று பண்ணிப்போம்.
நெக்ஸ்ட்டு இந்த மைதா, அவ்வளோதான். இது எல்லாத்தையும் இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக வந்துட்டு மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. அவ்வளோதான், பட்டர் ரெடி. ஒரு பேக்கிங் ட்ரே எடுத்து கீழே ஃபுல்லாக பட்டர் போட்டு இந்த மாதிரி பட்டர் பேப்பர் வந்துட்டு லைன் பண்ணி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த பேட்டர் வந்துட்டு போட்டுக்க வேண்டியதுதான். இப்போ இதை இந்த மாதிரி லைட்டாக ஒரு தட்டு தட்டிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கோம்ல சாக்லேட், அதை வந்துட்டு சும்மா அந்த மாதிரி வச்சு விடுங்க. அவ்வளோதான். இனிமேல் தூக்கி அவனில் வச்சுருவோம். அவன் வந்துட்டு 185க்கு ஒரு 10 நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ மறுபடியும் வந்துட்டு ஒரு 185 டிகிரி செல்சியஸ்க்கு ஒரு 25 மினிட்ஸ் வச்சு ஸ்டார்ட் கொடுத்துட்டா நம்மளோட Blondie வந்துட்டு ரெடி ஆயிரும். நம்ம ஆள் பார்த்திங்கன்னா நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயாச்சு. இன்னும் ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருவோம். அப்போ நல்லா ஆறி நம்ம வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பீஸ் போட்டுற வேண்டியதுதான். இதை கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கும். கட் பண்ண பிறகு பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும் பார்க்குறதுக்கே, சாப்பிட்றதுக்கும் வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஏஷ் இங்கே பாரு, இன்னைக்கு ஒரே ஒரு ஒய்ஃப் டீம் அவுட் இன்னைக்கு.
ம். என்ன? இல்லை இல்லை, முடியாது. அப்ப இருங்க, நான் வந்து அம்மா ஒரு கொஞ்ச நேரம் ஹக் பண்ணிட்டு வரேன்.
ஏஷ் இங்கே பாரு, இந்த கேர்ள்ஸ் டே அவுட் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இன்னைக்கு நான் வந்துட்டு.
ம். இல்லை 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 இல்லை, நீங்கள் வந்து தனியாக போகணும்னா பிடிக்காது எனக்கு.
ஏன் பிடிக்காதுமா?
இது அது வந்து பேடம் மாறிடும்.
ஆ பேடா மாறிடுமா?
ஆமாம், நீங்கள் ஓட்டிடுவீங்க எங்க.
ஓடிரு
ஆமாம்.
அத்தா. அப்போ இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. அப்போ நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நான் அவ்வளவு கொடுமைப்படுத்துறீங்க அப்படிதானே? அப்ப இவ விட்டா ஓடிடுவான், நீங்களே முடிவு பண்ணிட்டீங்க அப்படிதானே?
இல்லை.
டேய் எந்திடா, மூஞ்ச காமிடா, மூஞ்ச காமி.
முடியாது.
எந்தி எந்தி எந்தி, ஒரு கை எந்தி.
வந்து விட மாட்டேன்.
சரி நான் போக மாட்டேன், போக மாட்டேன், ஒரு நிமிஷம். அப்போ உனக்கே தெரியுது அப்படிதானே, நீ வந்துட்டு கொடுமைப்படுத்துற அப்படின்னு.
ஆ. ம்.
இப்படி அபாண்டமா ஒத்துக்க கூடாதுடா.
ஏன் நான் எதுக்கு நீங்க சொன்னீங்க நான் லூசுன்னு?
டேய், அந்த குழந்தைக்கு ஒன்றும் தெரியாது, அது ஏதோ உளறிட்டு இருக்குடி.
நான் விளையாடிட்டு இருக்கேனா?
அதை போய் ஏமாத்திட்டு இருக்கேடி. அப்படியே அடிக்கிறான். டேய், உங்க அம்மா உன்னை வச்சு ஃபன் பண்ணிட்டு இருக்காடா.
தனிஷ் இங்க பாரு, தனிஷ் இங்க பாரு, இங்க
இது உனக்கு தெரியல.
ஏன்?
தனிஷ் இங்க பாரு. இந்த கேர்ள்ஸ் டே அவுட் அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி மட்டும்தான் நான் போயிட்டு வந்துருவேன். சரியா? பயப்படாத.
இல்லை, நீங்க வந்து போய் சொல்லுவீங்க.
போயிட்டு நிஜமா வந்துருவேன்டா. இங்க பாரு, நிஜமா வந்துருவேன்.
இல்ல இல்ல இல்ல, அப்படிலாம் பிளான் இல்ல, நோ பிளான்.
இங்க பாரு, அவன் சொல்றான், அவங்க அப்பா கிட்ட சொல்றான்.
ஐ
அத்தா என்ன சொன்னான் அவங்க கிட்ட சொல்லுங்க, என்ன சொன்னான்?
ம். என்ன? அதான் அம்மாவை வந்து அனுப்பிடக்கூடாது, நம்மகிட்ட காசு கம்மியாக இருக்கு, அதை வச்சு நம்மளால சர்வே பண்ண முடியாது, அதனால அம்மா நமக்கு இருக்கணும். எப்படிலாம் சொல்றாடியோ.
அதான் அதான் நான் போகும்போது நீங்க வச்சிருக்கிற அந்த கோடிக்கணக்கான சொத்துக்கள், வைர வைடூரியங்கள் எல்லாம் எடுத்துட்டு ஓடிடுவேன்.
அதை வெளியில செருப்பு இருக்கு, அது மட்டும் தான் இருக்கு, எடுத்துட்டு போ.
அவன் எப்படிலாம் நினைச்சு வச்சிருக்கானே.
இல்ல அது அதான் வேற மாதிரி சொல்லுவான். நீ இன்னும் டீப்பா கேட்டா அது சப்பையா ஒரு ரீசன் சொல்லுவான். செல்லம் நீ ஏன் அப்படி சொன்ன? அம்மாவா அம்மா நம்மளை விட்டு போனா நமக்கு செலவு அதிகமாயிரும்னு சொன்னேன், ஏன் அப்படி சொன்னேன்?
ஏன்னா நம்ம வந்து பாவமா மாறிடுவோம், காசு இருக்காங்க.
ஏன் அம்மா எப்படி அம்மா இங்க இருந்து எப்படி காசு வரும் அதை சொல்லு.
இது அம்மா வந்து சம்டைம்ஸ் தருவாங்க.
எப்போ தருவாங்க? எங்க இருந்தாங்க?
இது சம்டைம்ஸ் உங்களுக்கு காசு பே பண்ண முடியலன்னா அம்மா கிட்ட கேட்பீங்க ஹெல்ப் பண்ணு.
இது என்னடி புது உருட்டா இருக்கு?
ஆமா, நீங்க உருட்டா கொன்றுவேன்.
ம்
என்கிட்ட கேட்டிருக்கீங்கல்ல, அது புள்ள பாத்துருக்கான். குழந்தை பொய் சொல்லாததான் சரியா?
ம் சரி சரி.
ஏமாத்தப்பா
அதனால நீங்க போகாதீங்க. நீங்க வந்து எப்பவுமே அப்பா ஹெல்ப் பண்ணுவீங்க, எனக்கு காக்கா சாப்பாடெல்லாம் செஞ்சீங்க.
இன்னைக்கு. ஆமா.
அதனால ப்ளீஸ் போகாதீங்க.
ம் சரி, ஓகே, சரியாம்மா.
இல்லைன்னா எனக்கு வந்து ஒரு உதவி செய்யுங்க எல்லாரும்.
என்ன உதவி?
உதவி
நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க இந்த சேனல்ல என்னோட அம்மா வர்றதுக்குன்னு.
அடே, யாருடி இவ இந்த உருட்டு உருட்டுறா?
யாரா நீ? டேய் டேய்.
ம் யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் என்னோட அம்மா வந்து வருவாங்க எனக்குன்னு, இல்லைன்னா போச்சு.